Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் கடைசி T20யில் பரிதாபமாக பாகிஸ்தான் வந்து தோல்வியை தழுவியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடினாங்க. அதில் வந்து 61க்கு ஒரு விக்கெட் அப்படிங்கிற நிலைமையிலிருந்து 117க்கே ஆல் அவுட் அப்படிங்கிற பரிதாப நிலைக்கு பேட்ஸ்மேன்ஸ் வந்து போயிட்டாங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட் செஞ்ச பாகிஸ்தான் அணி 18.1 ஓவர்லேயே 117 ரன்களுக்கு ஆட்டம் இழந்துட்டாங்க. அதிகபட்சமாக பாபர் அசாம் வந்து 41 ரன்கள் எடுத்தார். அவரை தொடர்ந்து ஹசீபுல்லா கான் வந்து 24 ரன்கள் எடுத்தாங்க. சகின் அஃப்ரிடி ஒரு 16 ரன் எடுத்தார். அவ்வளோதான். மற்ற எல்லாருமே வந்து ரொம்ப சொற்ப ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி வெறும் 117 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆஸ்திரேலியா சார்பில் வந்து ஹார்டி 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். அதுக்கப்புறம் ஆடம் ஜாம்பா, அதுக்கப்புறம் ஸ்பென்சர் ஜான்சன் வந்து ரெண்டு ரெண்டு விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றினாங்க. வெறும் 118 ரன் தான் வந்து டார்கெட்டு. ஸோ ஈஸியாக வந்து அடிச்சிடலாம் அப்படின்னு ஆஸ்திரேலியா கிளம்புறங்னாங்க. இதை வந்து வெறும் 11.2 ஓவர்லேயே வந்து இந்த இலக்கை எட்டி பாகிஸ்தானை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா தரப்பில் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் வந்து ரொம்ப அதிரடியாக விளையாண்டார். 27 பால் 61 ரன் அடித்தார். 5 பவுண்டரி 5 சிக்ஸர் வச்சிருந்தார். அதுக்கப்புறம் ஜோஸ் இங்கிலீஷ் வந்து 27 ரன்களும் ஜோக் ஃப்ரேசர் வந்து 18 ரன்களும் வந்து எடுத்தாங்க. இதில் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் தரப்பில் சகின் அஃப்ரடி, அடுத்து வந்து ஜஹனத் கான் வந்து ஒரு விக்கெட்டை வந்து கொடுத்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வெறும் 12 11 ஓவர்லேயே வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 3 போட்டிகளையும் வின் பண்ணி ஆஸ்திரேலியா வந்து க்ளீன் வாஷ் வந்து பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தான்கிட்ட ஓடிஐயில் தோற்றதுக்காக இது வந்து ஒரு பழி வாங்குற நிகழ்ச்சியாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.